மீண்டும் ஒரு மீடியா கோ வாட்ச் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் அவர்களுடைய கிராமப்புறங்களில் இருக்கின்ற செய்திகளை எங்களுக்காக அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத செய்திகளாகவே இந்த செய்திகள் இருக்கின்றன. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இது மீடியா கோ வாட்ச். சிலாபம் ஆரியகம கிராமம் உட்பட பல கிராமங்களில் கீரை பயிற்சிகளில் ஈடுபட்ட மக்களுடைய பிரச்சனைகள் இப்படி பதிவாகின்றன.
මම මේ ඉන්නේ හලාවත ආරියගම කියන මේ ගම්මානය ඇතුළු හලාවත ගම්මාන විස්සකට ආසන්න ප්‍රමාණයක ජනතාව ජීවත් වෙන්නේ පලා වගා.
நான் சிலாபம் ஆரியகம பிரதேசத்தில் இருக்கிறேன். இக்கிராமம் உட்பட சுமார் இருபது கிராமங்களில் வாழும் மக்கள் கீரை பயிர் செய்கை செய்வதன் ஊடாகவே தமது வாழ்வாதாரத்தை கொண்டு செல்கின்றனர்.
ඒ කියන්නේ මුගුම, ගොටුකොළ, කංකුම්, කතුරු මුරුංග, ඒ වගේ පලා වර්ග.
பொன்னங்காணி, வல்லாரை, கங்குங், முருங்கை இலை போன்ற கீரை வகைகளை பயிரிடுகின்றனர்.
මේ අය තමයි ලංකාවේ පලා අවශ්‍යතාවයෙන් සියයට අසූවක් සපයන්නේ.
இவர்கள் மூலமாகவே இலங்கையின் கீரை உற்பத்தியானது அதிக அளவில் பூர்த்தி செய்யப்படுகின்றது.
ඒ වගේම මේ අයගේ පලා විදේශ රටවල් කිහිපයකටම යනවා.
இதேபோல் பல வெளிநாடுகளுக்கும் இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்றது.
නමුත් මේ වන විට රටේ ඇති වී තිබෙන කොරෝනා වසංගතය නිසා මේ අයගේ පලා වලට තියෙන ඉල්ලුම සම්පූර්ණයෙන් නැති වෙලා තියෙනවා.
இருப்பினும் நாட்டில் ஏற்பட்டுள்ள கொரோனா நோய் பரவலை தொடர்ந்து இவர்களின் கீரை உற்பத்திகளுக்கான கேள்வி முற்றுமுழுதாக இல்லாமல் போய்விட்டது.
මම ඉන්න ස්ථානයේ එකරයට වැඩි ප්‍රමාණයක් මුකුමැණ වගා කරනවා.
நான் இருக்கும் இடத்திலிருந்து ஒரு ஏக்கரை விட அதிகமான நிலத்தில் பொன்னங்காணி பயிர் செய்யப்பட்டுள்ளது.
මේ වගාවත් කෙරෙන්නේ. මේ ජනතාව කියන්නේ රටේ අනෙක් ප්‍රදේශවල ජනතාවගේ අස්වැන්න රජය මිලදී ගත්තා වගේ මේ අයගේ වගාවත් පලා රජය මිලදී අරගෙන පලා නැති ප්‍රදේශවලට බෙදා හරින්න කියලයි.
நாட்டில் ஏனைய பிரதேசங்களில் உள்ள பயிர் உற்பத்திகளை அரசு விலைக்கு வாங்கியது போல எமது ஊரின் உற்பத்திகளையும் வாங்கிக் கொள்ளுமாறு கிராம மக்கள் கூறுகின்றனர்.
හලාවත මේ ප්‍රදේශයේ දැදුරුවේ දැදුරුවේ ඉඳන් ගත්තාම ජයබිම ඉඳන් ගත්තාම විලත්
சிலாபம் தெதுரு என்னும் இடத்தில் சுமார் பதிமூணு கிலோமீட்டர் அளவில் உள்ள நிலத்தில் இருபுறமும் பொன்னாங்கானி, வல்லாரை, கங்குங், முருங்கை இலை போன்ற கீரை வகைகள் பயிரிடப்படுகின்றன. நிறைய இடங்களுக்கு இவை செல்கின்றன. அதேபோல் கண்டி பிரதேசங்களுக்கு அதிகம் கொண்டு செல்லப்படுகின்றது. ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதால் கீரையை எடுத்துக்கொண்டு போக யாரும் வருவதில்லை.
මැදි නීතිය දාලා හින්දා මෙහෙ පලා ගෙනියන්න එන්නේ නැහැ.
අපි මේ ගොටුකොළ
நாங்கள் கீரை பயிர் செய்யப்பட்டுள்ள நிலத்தில்தான் எமது அன்றாட வாழ்க்கையை கொண்டு செல்கிறோம். இப்போது கீரை விற்பனை ஆவதில்லை. ஊரடங்கு அமுலில் உள்ள காரணத்தால் விற்பனை செய்ய முடியவில்லை. இது எங்களுக்கு மிகவும் பெரிய பிரச்சினையாக இருக்கின்றது.
ප්‍රශ්නයක්.
රජයකින් තා කිසිම ආයතනයකින් මේ වෙනකන්
இப்போது எந்த ஒரு நிறுவனத்தில் இருந்தும் சரி இவற்றை வாங்குவதற்கு வரவில்லை. எந்தவிதமான தீர்வுகளும் கிடைக்கவில்லை. தம்புள்ள பிரதேசத்தில் அரசாங்கம் லொரி கணக்கில் பல மரக்கறி வகைகளை விலைக்கு வாங்கியதாக கேள்விப்பட்டோம். எங்களது உற்பத்திகளை கொண்டு செல்வதற்கு யாருமே வரவில்லை. எடுப்பதற்கும் யாரும் வரவில்லை. தருவதற்கும் யாரும் இல்லை. ஒரு மாதமாக அப்படியே இருக்கின்றது. நாங்கள் மட்டுமல்ல, ஒரு ஏக்கர் நிலப்பகுதியில் உள்ள அனைத்து மக்களும் சாப்பிடுவதற்கு கூட ஒன்றுமில்லாமல் இருக்கின்றோம். கவலையை சொல்வதற்கும் யாரும் இல்லை. கிருமிநாசினி எடுப்பதற்கும் வழியில்லை. பசலை எடுப்பதற்கும் வழியில்லை. அரச நிறுவனங்களிலிருந்து யாரும் வரவில்லை.
කෙනෙක් නෑ, රජයෙන් කිසිම කෙනෙක් ඇවිල්ලා නෑ.
අරන් ගිහිල්ලා මිල කරගන්නේ. ඒක හින්දා ඉතින් කොටින්ම
நாங்கள் தான் கொண்டு போய் விற்கிறோம். இப்போது அதுவும் இல்லை. வெட்டி வெட்டி கட்டி வைத்திருக்கிறோம். நான் மார்க்கெட்டில் கொண்டு போய் வைத்து விற்கிறேன். ஊரடங்கு அமுல்படுத்திய நாளிலிருந்து நான் மார்க்கெட்டிற்கு செல்லவில்லை. வெளியே செல்ல முடியவில்லை. எதுவும் செய்ய முடியவில்லை.
එළියට බහින්නේ නැහැ, මොනාවත් කරන්නේ නැහැ, කිසි දෙයක් කරන්නේ නැහැ.
ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் வட்டக்காய் போன்ற மரக்கறிகளை எடுக்கிறீர்கள், விலைக்கு வாங்குகிறீர்கள். இந்த கீரை வகைகளை எடுப்பதற்கு யாரும் இல்லை. ஒன்றரை மாதமாக இப்படியே வைத்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் உண்பதற்கும் ஒன்றுமில்லை, பிள்ளைகளுக்கு உண்ண கொடுக்கவும் ஒன்றுமில்லை. விற்பதற்காக இந்த ஒரு வழியை எங்களுக்கு செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கோவிட் நைன்டீன் தொற்று காரணமாக நாடளாவிய ரீதியில் ஊரடங்கு சட்டம் அமுலில் இருக்கின்ற காரணத்தினால் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதியில் இருக்கின்ற மீனவர்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர்.
இது கிழக்கிலங்கையின் மட்டக்களப்பு மாவட்டத்திற்குட்பட்ட களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தின் கடற்கரை பகுதியாகும். அண்மை காலமாக கோவிட் நைன்டீன் எனப்படும் வைரஸ் தொற்று நோயினால் உலக நாடுகள் பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றது. அந்த வகையில் களுவாஞ்சிக்குடி கடற்கரை பிரதேச மீனவர் ஒருவர் தாம் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை இவ்வாறு குறிப்பிடுகின்றார்.
கடலுக்கு போய் மீனை பிடிச்சு கொண்டு வந்தால் அந்த மீனை விற்பனை செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குது. மற்ற உயர்ந்து போகல, அது கடலில் மேலே உயர்ந்து போகலாம் இருக்குது. இப்போ நாங்கள் அங்கேயும் ஒரு பாதுகாப்பு படை, நேவி சம்மந்தமான சின்ன பிரச்சனைகள் இருக்குது. இப்போ ஒரு பொய்யான வதந்தி ஒன்று வந்திருக்குது, கடல் மீனை சாப்பிட வேணாம், ஏன்னா சீனா போன்ற நாடுகளில் இந்த சடலங்களை எல்லாம் தூக்கி கொண்டு கடலில் போடுறதாகவும் இந்த கெமிக்கல் அதெல்லாம் வந்து கடலில் கலந்து மீன்களையும் அது பங்கு பெற்று பங்கு கொள்றதாகவும் ஒரு பொய்யான வதந்தி. ஆனால் நாங்கள் மீனை பிடிச்சி நாங்கள் சாப்பிட்டு கொண்டு தான் வரோம். எங்களுக்கு இது வரைக்கும் கொரோனா வைரஸ் வந்ததாக சரித்திரமே இல்லை, இது சம்மந்தம் இல்லை. அதில் இப்படியான ஒரு பொய்யான வதந்தியாலையும் இந்த மீன் வியாபாரம் கொஞ்சம் கஷ்டமாக போய் கொண்டு இருக்குது. சில சனம் உண்மையாகவே இந்த மீனை வாங்கி சாப்பிட்றதுக்கு விரும்புவது இல்லை. ஏன்னா கடல் மீனை கொரோனா வரும், இப்படி வைரஸ் அட்டாக் பண்ணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க.
தாங்களும் தங்களுடைய தொழில் நடவடிக்கைகளை சுகாதார நெறிமுறைகளை பின்பற்றியே மேற்கொள்வதாக அங்கிருந்த மற்றுமொரு மீனவர் குறிப்பிட்டிருந்தார்.
போலீசார் முப்படையினர்களும் போடுற ஆலோசனை, சுகாதார பகுதியில் கொடுக்குற ஆலோசனை மற்றும் இளைஞர்கள் இங்கே கொரோனா பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற பல்கலைக்கழக மாணவர்கள், இளைஞர்கள், கழகங்கள் சொல்கிற அந்த சட்ட திட்டங்களுக்காகவும் அவங்க அன்பு வேண்டுகோளுக்காகவும் இங்கே மீனவர் தொழிலை நாங்கள் சுகாதார முறைப்படி செய்து கொண்டிருக்கிறோம். மீன் வியாபாரிகள் மூலமாக சில மீன்பிடிகள் நெருங்கி செய்கிறதால தான் இந்த மீனவர்களும் விவசாயிகளும் பாதிக்கப்படுறாங்களே ஒழிய மீனவர்களால் இந்த நாட்டுக்கு எந்த பாதிப்பும் வராமல் பாதிக்கக்கூடாதுன்றதில் நாங்களும் முயற்சி எடுக்கிறோம்.
இவ்வாறு பல பிரச்சினைகளுக்கு மத்தியிலும் தங்களுடைய வாழ்வாதார தொழிலினை இம்மக்கள் முன்னெடுத்து வருகின்றனர்.
கொரோனா வைரஸ் அச்சுறுத்தலை மட்டுப்படுத்துவதற்காக நாவிதன்வெளி பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் கிருமிநாசினி தெளிக்கும் செயற்திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
கொரோனா வைரஸ் அச்சுறுத்தல் காரணமாக பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் கிருமி நாசினி விசிறும் செயற்பாடு நாவிதன்வெளி பிரதேச சபை பகுதிகளில் தொடர்ச்சியாக பல்வேறு தரப்புகளால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நாவிதன்வெளி பிரதேச சபை பிரிவிற்கு உட்பட்ட உகன வீரகொட வீதிகளில் உள்ள பொதுமக்களின் வீடுகள், பொது நிறுவனங்கள், மத ஸ்தலங்கள், சந்தைகள் போன்ற இடங்களுக்கு தொற்று நீக்கி தெளிக்கப்பட்டது. நாவிதன்வெளி சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகமும் நாவிதன்வெளி பிரதேச சபையும் இணைந்து இராணுவத்தின் உதவியுடன் நாவிதன்வெளி சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் ஜே மதனின் வழிகாட்டலில் குறித்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது.
காலி கிந்தொட்டை பகுதியில் இருக்கின்ற கிராமங்களில் வசிக்கின்ற வியாபாரிகள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் இப்படி பதிவாகின்றன.
ஊரடங்கு உத்தரவு தளர்த்தப்பட்டுள்ள நிலையிலும் கூட வீதி வியாபாரம் செய்கின்ற இந்த மக்களின் வியாபாரம் மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றது. காலி கிந்தோட்டை கிராமப்புற பகுதியில் வீதியோர வியாபாரத்தில் ஈடுபடும் வியாபாரிகள் கோவிட் நைன்டீன் காரணமாக முகம் கொடுக்கும் பிரச்சினைகள் குறித்து அவர்கள் தெரிவித்தவை அடுத்து.
වෙළඳ පොලේ නම් දැන් එහෙ දඹුල්ලේ බඩු ලාභයි කිව්වට අපිට නම් ඒ ගානට එන්නේ නැහැ.
தம்புள்ளையில் மரக்கறிகள் இலாபம் என்றாலும் எங்களுக்கு அந்த விலைக்கு கிடைப்பதில்லை.
මෙහාට එනකොට එකට එකක් මිල වෙලා එන්නේ. ඒත් දැන් අපිට බඩු විකුණ ගන්න ඇවිත් තියෙනවා.
அங்கிருந்து வரும்போது விலை கூடியே கிடைக்கப்பெறுகிறது.
නමුත් විකුණ ගන්න ගියාම මේ ජනතාව ගාව මුදල් නැහැ.
எங்களுக்கு விற்பனைக்காக மரக்கறிகள் கிடைத்தாலும் மக்களிடம் வாங்குவதற்கு பணம் இல்லை.
මොකද ඒ දවස් දෙකේ කර්ෆියු තිබුණ හන්දා ඒ අයට මුදල් හම්බ කරගැනීමේ හැකියාවක් තිබුණේ නැහැ.
ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டமையால் அவர்களிடம் பணம் இல்லை.
නිවෙස් වල ඒගොල්ලෝ දවස් ගණන් ගත කරපු නිසා නැති හන්දා ඒගොල්ලන්ට අද යන්නේ.
வழமையை விட மோசமாகவே காணப்படுகின்றது.
ගෙන ආපු බඩු මට්ටමින් තමයි විකිණෙන්නේ.
எதிர்பார்த்த அளவில் வருமானமும் இல்லை.
තුණු වෙළඳාමක් දැන් නම් දකින්න නැහැ.
நாளாக ஆக விலை கூடிய வண்ணமே காணப்படுகின்றது.
අපි ජනතාවට සල්ලි නැති එක තමයි තියෙන්නේ. මුදල් නැති එක තමයි තියෙන්නේ.
நாட்டின் நிலைமை மோசமாகவே உள்ளது. கொரோனா நோயினை இல்லாதொழித்தலே எமது நோக்கமாக இருக்க வேண்டும். இல்லாது போனால் இவர்களைப் போன்ற வியாபாரிகள் பலரும் பல சிரமங்களுக்கு முகம் கொடுப்பார்கள்.
බොහොම අමාරුවෙන් ජීවත් වෙන්නේ.
மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியிலேயே வாழ்கிறேன். பலாப்பழம் விற்பனை செய்தே வாழ்க்கையை கொண்டு செல்கின்றேன். இவைகளை விற்பனை செய்தே அன்றாடம் நான் உணவுப் பொருட்களை பெற்றுக் கொள்கின்றேன். மழை பெய்தாலும் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டாலும் நான் மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியிலேயே வாழ்கிறேன்.
ජීවත් වෙන්නේ.
இப்படியான வியாபாரிகளுக்கு உதவி ஒத்தாசைகளை வழங்குவது அரசின் ஒரு முக்கிய கடமையாகும்.
ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்டிருந்த காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வணிகர்களும் பொதுமக்களும் இப்படியான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தனர்.
நாட்டில் நிலவி வருகின்ற கோவிட் நைன்டீன் நோயினால் தொடர்ந்து ஐந்து நாட்களாக ஊரடங்கு சட்டம் தகர்க்கப்பட்ட நிலையில் மக்கள் மீண்டும் இயல்பு நிலைக்கு சென்றுள்ளனர்.
எனது பேர் கிருஷ்ணா. நான் சங்கான பிரதேசத்தில் வந்து வர்த்தக நடவடிக்கை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். இப்போ வந்து இப்போ தான் எத்தனை நாட்களுக்கு பிறகு ஊரடங்கு எடுத்திருக்கிறாங்க. அப்படி இருந்து எங்களுக்கு சரியான சிரமமாக இருக்குது. நாங்கள் வந்து அன்றாடமாக எங்களோட வேலையை செய்வதற்கு சரியான சிரமமாக இருக்குது. காரணம் வந்து வெளிநாட்டிலிருந்து தான் சாமான் வரும். அந்த சாமான் அங்கேயும் பிரச்சனைன்றபடியாக சாமான்கள் வராது. அப்போ இப்போ கொஞ்சம் அரசாங்கம் வந்து இப்போ கொரோனா வைரஸால் ஊரடங்கு போட்டிருந்தது, இனியும் போட போகிறாங்க. போட்டால் எங்களுக்கு சரியான சிரமம். இந்த வர்த்தக நடவடிக்கை வந்து நாங்கள் அன்றாடம் வந்து எங்களோட நடவடிக்கை ஈடுபட்டால் தான் எங்களோட குடும்ப செலவுகளை நாங்கள் வந்து பாதுகாக்கலாம். எங்களோட தொழில் வந்து அன்றாடம் செய்கிற தொழிலாக தான் இருக்கின்றது. இப்போ நாங்கள் இன்றைக்கு தொழில் வந்து ஈடுபட்டால் தான் நாளைக்கு எங்களுக்கு அந்த வருமானம் வந்து வரக்கூடிய மாதிரி இருந்தால் தான் நாங்கள் வந்து அடுத்த அடுத்த நாளும் அதை வச்சு நாங்கள் தொழில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது தொடர்பாக அங்குள்ள மக்களிடம் வினாவிய போது,
உலகளவு ரீதியில் இப்பொழுது இந்த வைரஸ் பிரச்சனை, கொரோனா வைரஸ் பிரச்சனையால் பல பாதிப்புகளை எல்லோரும் சந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் எங்களை இலங்கையில், அதுவும் இந்த யாழ்ப்பாண பகுதியில் அன்றாடமான தொழில்கள் செய்கிறவர்கள் குடும்பங்களும் மற்றும் பல வகையான தொழில்களில் ஈடுபடுகின்ற மக்களும் வாழுகின்ற இந்த இடத்துல பல பிரச்சனைகளை மக்களாகிய நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். ஒரு கடைகளாகவும் சரி, தனியார் தொழில் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, சொற்பளவான ஊழியர்களை கொண்டு இயங்குவதால் பல பேருடைய வேலை வாய்ப்பு தற்பொழுது இங்கே இல்லாத நிலை காணப்படுகின்றது. ஆகவே இந்த நிலை தொடருமாக இருந்தால் அந்த மக்களுக்குரிய வாழ்வாதார பிரச்சனை ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுக்க எதிர்காலத்தில் வாய்ப்பு இருக்கின்றது.
இருப்பினும் இவ்வாறு தொடர்ந்து ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்படுகின்ற போது தாம் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுப்பதாக யாழ் மாவட்டத்தில் உள்ள வலிகாம பிரதேச வணிகர்களும் மக்களும் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர்.
நாட்டிலே ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருப்பதன் காரணத்தினால் மக்கள் பொருட்களை கொள்வனவு செய்வதில் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். தற்போது இவ்வாறு பொருட்களை பெற்றுக்கொள்வதற்கு பல நிறுவனங்கள் முன்வந்திருக்கின்ற சூழ்நிலையில் மூதூர் பகுதியில் இவ்வாறு பொருட்களை கொள்வனவு செய்து வீடுகளுக்கே கொண்டு வந்து கொடுப்பதற்கான ஒரு செயற்திட்டத்தை கொக்கோ என்கின்ற நிறுவனம் முன்னெடுத்து வருகின்றது. குறிப்பாக அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பிரதேச செயலகத்தோடு இணைந்து ஒருவர் அழைப்பினை ஏற்படுத்தினால் அவர்கள் பொருட்களை கொண்டு வந்து வீடுகளுக்கே கொடுக்கின்ற சூழ்நிலை இருக்கின்றது. ஆன போதிலும் அந்த பொருட்களை கொண்டு வந்து கொடுப்பதற்கான எந்த கட்டணங்களையும் இந்த நிறுவனம் அறவிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது.
மூதூரில் முதற் தடவையாக வீடுகளுக்கு அத்தியாவசிய பொருட்களை விநியோகிக்கும் வாகன சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. கொக்கோ நிறுவனத்தின் ஏற்பாட்டில் மூதூர் பிரதேச செயலகத்தில் பிரதேச செயலாளர் எம் முபாரக் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
இன்று எமது மூதூர் பிரதேச செயலகத்தினுடைய அனுசரணையோடு கொக்கோ என்ற இந்த அமைப்பு புதிதாக ஒரு சேவையை உருவாக்கி இருக்கிறது. அந்த வகையிலே பொதுமக்கள் வீட்டில் இருந்தவாறே தங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்டர்கள் செய்து அதன் மூலமாக கடைகளிலே இருக்கின்ற பொருட்களை ஊரடங்கு சட்டம் அமல்படுத்தப்படுகின்ற பொழுது தங்களுடைய வீடுகளுக்கே கொண்டு வந்து அந்த பொருட்களை தருகின்ற ஒரு நல்ல பணியை இன்று நாங்கள் எமது பிரதேச செயலகத்தினுடைய அந்த ஒத்துழைப்போடு இந்த நிறுவனத்தினர் ஆரம்பித்திருக்கிறார்கள். அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை மதித்து, சுகாதார திணைக்களத்தினுடைய சட்டத்திட்டங்களை மதித்து இன்று கடைகளிலே ஊரடங்கு சட்டம் அல்லாத நேரங்களிலே குழுமி வந்து வாங்குகின்ற அந்த நடைமுறைகளை மாற்றி அமைப்பதற்கான ஒரு நல்லதொரு முன்னேற்பாடாக இந்த செயற்பாடு அமைகிறது.
இச்சேவையானது முற்றுமுழுதும் ஒரு இலவசமான ஒரு சேவை. நீங்கள் வீட்டில் இருந்தவாறே உங்களுடைய பொருட்களை எவ்வித கட்டணங்களுமின்றி இந்த சேவையை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த சேவைக்காக நாங்கள் தொலைபேசி இலக்கங்களை தரு அறிய தருகிறோம். அத்துடன் இந்த சேவையானது எதிர்வரும் காலங்களில் உங்களுடைய ஃபோனில் அப்ளிகேஷன் மூலம் உங்களுக்கு இதனை பயன்படுத்த முடியும். அத்தோடு இச்சேவையானது முதலிலே இலங்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற இவ்வாறான கோவிட் நைன்டீன் கொரோனா பாதிப்பை இல்லாமல் ஒழிப்பதற்காகவும், கேபி தளர்த்தப்படும் போது மக்களின் சனக்கூட்டங்களை இல்லாமல் ஒழிப்பது எங்களுடைய பிரதான நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையிலே நாங்கள் கடந்த வாரம் மூ திருவண்ணாமலை மாவட்டம் கினியா பிரதேசத்திலே இந்த சேவையை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். அதிலே முழு திருப்தியை நாங்கள் அடைந்திருந்தோம். ஏனென்றால் முன்னைய கேபியை விட லாஸ்டாக தளர்த்தப்பட்ட கேபியில் சனக்கூட்டங்களை நாங்கள் கொஞ்சம் குறைத்திருக்கிறோம். அந்த வகையிலே இப்போது மூதூர் பிரதேசத்திலே இவ்வாறான சேவையை நாங்கள் இன்று அறிமுகப்படுத்துகிறோம். இதற்காக மீடியாவும் மக்களும் தகுந்த ஒத்துழைப்பு வழங்கினால் மாத்திரமே இந்த சேவையை எங்களுக்கு சிறப்பாக செய்ய முடியும்.
கோவிட் நைன்டீன் தொற்று எந்த அளவுக்கு வேகமாக பரவுகிறதோ அதே போல தற்போது போலி செய்திகளும் மிக வேகமாக பரவி வருகின்றன. அப்படியான ஒரு போலி செய்தி சம்பந்தமான பதிவு அடுத்து வருகின்றது நோ ஃபேக் பகுதியில்.
கொரோனா வைரஸ் காரணமாக இறந்தவர்கள் தொடர்பிலான ஒரு பொய்யான செய்தி சமூக வலைத்தளங்களில் கட்டவிழ்க்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த வைரஸ் காரணமாக கிட்டத்தட்ட ஐம்பது பேரளவில் இறந்துள்ளதாக அங்கே குறிப்பிடப்பட்டிருந்தது. என்ற போதிலும் இது ஒரு போலியான செய்தி என்பதனை சுகாதார அமைச்சு உறுதி செய்துள்ளது. மேலும் நாட்டிலே ஏற்படுகின்ற சகல மரணங்களினதும் மரண பரிசோதனை அறிக்கைகளை ஆராய்வதாகவும் அவற்றிலே ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் அது பற்றி மீளாய்வு செய்வதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்தது. அத்துடன் இது பற்றி உதவி பொலிஸ் மா அதிபர் அஜித் ரோஹன அவர்கள் கருத்து தெரிவிக்கையில், இவ்வாறான போலியான செய்திகளை சமூக வலைத்தளங்களிலோ சமூகத்திலோ பரப்புபவர்களுக்கு எதிராக அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுப்பதாக அவர் தெரிவித்தார்.
அடுத்து வருகின்ற பகுதி எக்ஸ்பர்ட் டாக் பகுதி.
சில இடங்களிலே இந்த இடத்திலே வந்துவிட்டது. உதாரணமாக திருகோணமலை பகுதியிலே கோமரங்கடவல இப்படி என்ற ஒரு பெயரை போட்டுவிட்டு கேள்விக்குறியை மட்டும் போடுகிறார்கள் பதிவுகளிலே. இப்படி போடுவதனால் பக்கத்தில் இருக்கிறவர்கள் என்ன நினைப்பார்கள், வந்துவிட்டது கொரோனா, கோமரங்கடவலை, திருகோணமலை என்று போட்டுவிட்டு வருகிறார்கள். அன்று இப்படித்தான் சில நாட்களுக்கு முன்பு மட்டக்குழி பகுதியிலே ஒரு ஒரு தெரிந்த ஒரு பேஸ்புக்கிலே நான் பார்த்தேன், மட்டக்குழிக்கும் வந்துவிட்டது. இது என்ன, இது ஒரு மிகவும் பயங்கரமான ஒரு சுனாமி வந்துவிட்டது போன்று அன்று ஒரு மிகவும், அதாவது அதனை விடவும் ஒருவரை ஒதுக்குகின்றதற்கான, ஒருவரை பாராபட்சம் பார்ப்பதற்கான ஒரு காரியமாக இதனை நாங்கள் நோக்குகின்றோம். இப்போது நாங்கள் இந்த பேஸ்புக் சமூக வலைத்தளங்களிலே தனி மனிதர்களால் செய்கிறார்கள் என்றால், இப்போ சில ஊடகங்களை பார்க்கின்றோம். இந்த ஊடகங்கள் கூட போட்டித்தன்மையின் காரணமாக ஓ அன்றில் இப்போது தமக்கு இருக்கின்ற நிகழ்ச்சி நிரல்களை அடிப்படையாக கொண்டோ இப்போது ஊடக தர்மங்களை தாண்டி செய்திகளை பிரசுரிக்கின்றன. மிகவும் வருத்தம் அளிக்கின்றது. சில இடங்களிலே ட்ரோன் கேமராவை விடுகிறார்கள். இதுதான் கொரோனாவின் கொரோனா நோயாளியின் வீடு என்று அவருடைய வீட்டுக்கு மேலாக ட்ரோனை விட்டு கூட இப்போது அடையாளப்படுத்துகிறார்கள். ஏற்கனவே ஊடகங்கள் எப்படி செயற்பட வேண்டும் என்று விதிமுறைகள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றன. சுகாதார அமைச்சு, ஊடக அமைச்சு இவை இந்த விதிமுறைகளை தந்திருக்கின்ற நிலையிலே நாங்கள் அந்த விதிமுறைகளை தாண்டி எதனை சாதிக்க போகின்றோம்? நாங்கள் இவ ஒரு வீட்டு ஒருவருடைய வீட்டுக்கு மேலாக இவர்தான் கொரோனா என்று சொல்வதன் ஊடாக அவரை ஓரம் கட்டி, அவர் என்றால் கொரோனாவிலே பாதிக்கப்பட்டவர் மீண்டும் குணமடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போது பார்த்தீர்கள் என்றால் உலகத்திலே ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்த போதும் எட்டு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் கொரோனா வந்தவர்கள் தப்பி இருக்கிறார்கள், உயிர் தப்பி இருக்கிறார்கள். ஆகவே நான்கிலே ஒரு நான் அதாவது இறந்தவரை விட நான்கு மடங்கானவர்கள் தப்புவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கின்றது. ஒருவருக்கு கொரோனா வந்தால் அவர் உயிர் தப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் இப்படி ஒருவரை அடையாளப்படுத்தி விட்டால், இவர் கொரோனா தொற்றாளர் என்று அவரை ஒதுக்கி விட்டால், அதனால் அவர் மீண்டும் வாழ்க்கையிலே இணைந்து கொள்ளும் போது, சமூகத்திலே இணையும் போது அவர் எவ்வாறான சிக்கல்களை எதிர்கொள்வார் என்பதை நாங்கள் சிந்தித்து செயற்பட வேண்டும்.
மீடியாகோ செயற்திட்டத்தினூடாக நாடளாவிய ரீதியில் பலர் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்காக பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்காக பயிற்றுவிக்கப்பட்ட ஒருவராக நீங்களும் இருந்தால் உங்களுடைய கிராமப்புற செய்திகளையும் எங்களுக்காக அனுப்பி வையுங்கள். அனுப்பி வைக்க வேண்டிய மின்னஞ்சல் முகவரி media co watch at Gmail dot com என்பது எங்களுடைய மின்னஞ்சல் முகவரி. இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நிராஷா மற்றும் அஸ்வர் ஆகியோரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு முழுமையாக ஒருங்கிணைத்து தந்தவர்கள் இலங்கைக்கான அபிவிருத்தி ஊடகவியலாளர்கள் மன்றம்.
மீடியாகோ இளம் ஊடகவியலாளர்கள் ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம், இலங்கை அபிவிருத்தி ஊடகவியலாளர்களுக்கான மன்றம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர்கள் ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியவற்றுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் பிஸ்ரன். மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.